Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த குளிர்காலத்தில் செய்யக்கூடிய ஆசனங்கள் பகுதி இரண்டு. நம்ம உடலை வந்து எப்படி வந்து நம்ம வார்மாக வச்சுக்கணுமோ அதுக்குள்ள ஆசனங்களை தான் பார்க்க போகிறோம். ஒரு சில ஸ்ட்ரெச் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்படி முட்டி போட்டுட்டு நம்மளோட வலது காலை வந்து இப்படி வைக்க போகிறோம். நல்லா இப்படி முன்னோக்கி இப்படி போயிட்டு கைகள் ரெண்டும் மேலே அப்படியே நமஸ்கார முத்திரை வச்சுட்டு இப்படி முதுகு தண்டை வளைக்க போகிறோம். வளைச்சிட்டு அப்படியே வந்து பாலாசனம் வர போகிறோம். இப்போது இடது காலில் பண்ண போகிறோம். இது மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். நிறைய ரவுண்டு வந்து செய்யலாம். இதில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் வந்து ஃப்ளாட்னு வைக்கிறதா வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஏன்னா பேலன்ஸ் கிடைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்படி வச்சு நல்லா இப்படி முன்னோக்கி இப்படி போகணும். போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இழிவு நிலை ஏற்படும், இந்த இடத்துலையும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம முதுகு தண்டு இப்படி பின்னோக்கி இப்படி வந்து வளையும் போது பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து உடல் வந்து தளர்வு அடைஞ்சிரும். பாலாசனா இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி வந்து நீங்கள் எத்தனை ரவுண்டு வந்தாலும் நீங்கள் செஞ்சுட்டே இருக்கலாம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம ஒரு மூணு ரவுண்டு செஞ்சோம், ஒரு வலது ஒரு இடது பண்ணோம்னா அது ஒரு ரவுண்ட் அப்படின்றோம். அதை மாதிரி இப்போ நம்ம மூணு ரவுண்டு பண்ணோம். இது மாதிரியே வந்து நடுவில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த மூணு ரவுண்ட் நீங்கள் பண்ணலாம். தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். இப்போது அடுத்த பயிற்சி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மார்ஜாரி ஆசனாக்கு வர மாதிரி இப்படி வந்துட்டு முட்டி போட்டுட்டு ரெண்டு கைக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ அதே மாதிரி ரெண்டு காலுக்கும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைகள் வந்து நல்லா முன்னோக்கி இப்படி கீழே அப்படி போயிட்டு உங்களோட அந்த ஆடை பகுதி எடுத்துன்னு வந்து நம்ம கீழே வைக்க போகிறோம். நல்லா உங்களோட மார்பு பகுதியும் தாடையும் கீழே வரணும். இந்த கால் வந்து தொண்ணூறு டிகிரியில் அப்படியே தான் இருக்கணும், இதுலேயே இருக்கலாம். இப்போது இதெல்லாம் செஞ்சுட்டு இந்த தளர்வு பயிற்சிகள் எல்லாமே செஞ்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாலாசனாலேயே வந்து ஒரு வேரியேஷன் இருக்குது. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒன்றும் இல்லை, இதே மாதிரி தான் வஜ்ராசனால வச்சுட்டு இந்த கால்கள் மட்டும் இப்படி நல்லா விரிச்சுக்கணும். உங்களோட மேட்டோட இந்த பிரெத் அளவுக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டையை வந்து விரிச்சுக்கோங்க, போதும். கால்கள் ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்கணும். இதில் வந்து அப்படியே முன்னோக்கி படுத்துட்டு உங்களோட எல்போ வந்து இப்படி மடிக்கணும். இப்போ இந்த மாதிரி மடிக்கும் போது தான் உங்களோட ஷோல்டர் வந்து ஃபுல்லாக வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா நம்ம இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம க கைகள் மேல் நோக்கி பண்ணிட்டு இருந்தோம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து உங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நம்மளோட முழு உடம்பையும் வந்து தளர்வுபடுத்தணும்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆசனால இருந்துக்கலாம். முகத்தை இப்படி வச்சுட்டு தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனங்களை அமைச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் கத்துக்க போறோம் அப்படிங்கிறதுலாம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம புதுசா என்ன பார்க்க போறோம், என்ன கத்துக்க போறோம், அதுக்கு முன்னாடி நினைவூட்டல், ரீகால். ஸோ நம்ம என்ன ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கோன்றது ஒரு சின்னதாக ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்னைக்கான கிளாஸ்க்குள்ள நம்ம என்டர் ஆயிடலாம் இல்லையா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ், காலங்கள்ன்ற விஷயத்த பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ், காலங்கள் அப்படிங்கும் போது ஒரே ஒரு காலம் மட்டும் இருக்கா? கிடையாது இல்லையா? அதாவது ஸ்ட்ராங்கஸ்ட் பார்த்து நமக்கு என்னது, ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர். அதாவது எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம், இந்த மூணு காலங்களை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி பேச போறோம் இல்லையா? அதாவது டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நம்ம என்ன பண்ண போறோம், பிரிச்சு பேச போறோம் இல்லையா? அதுல எக்ஸ்க்ளூசிவா நம்ம ஒரு பார்ட் ஆஃப் டென்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த பார்ட் ஆஃப் டென்ஸ் தான் நம்ம இன்னைக்கான கிளாஸ்ல பார்க்க போறோம். என்ன டென்ஸ் அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? அதாவது வருங்காலத்துல வரக்கூடிய விஷயங்களை எப்படி பர்ஃபெக்ஷனலா பேசலாம், அதுங்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுலயுமே அஃபர்மேட்டிவ்ஸோட, அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ்ஸ், இன்ட்ராகேட்டிவ்ஸோட நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ அஃபர்மேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அந்த அஃபர்மேட்டிவ்ஸ்ல நம்ம எக்ஸ்க்ளூசிவ் ஆனது வந்து பாசிட்டிவ் அஃபர்மேட்டிவ்ஸ் பார்க்க போறோம் இல்லையா? ஸோ என்ன பாசிட்டிவ் அஃபர்மேட்டிவ்ஸ், என்ன நெகட்டிவ் அஃபர்மேட்டிவ்ஸ், எதுவா வேணாக இருக்கலாம். நமக்கு அந்த கீ ரோல், அந்த சென்டென்ஸ் ரோலை யார் பிளே பண்ண போறாங்க, நம்மளுடைய வேர்ப் ஃபார்ம் தான் இல்லையா? அந்த வேர்ப் ஃபார்ம்ங்கிறது வந்து V one, V two, V three அப்படிங்கிற மாதிரியான வேர்ப் ஃபார்ம். என்ன ரூலுக்கு என்ன வேர்ப் ஃபார்ம் அமைக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த ரூலுக்கு ஏற்ற அந்த வேர்ப் ஃபார்ம்ஸை நம்ம அமைச்சு நம்ம சென்டென்ஸை வந்து உருவாக்க போறோம் இல்லையா? ஸோ அது ஒன்று இருக்கு. ஸோ இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்னங்கிறத சொல்லி கொடுக்குறவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவா வந்து positive sentences. So V one, V two, V three. So V ஒன்னுங்கும் போது ப்ரெசன்ட், we டூங்கும் போது பாஸ்ட், we த்ரீங்கும் போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ we ஒன்ல இன்னைக்கு நம்ம வேர்ப் ஃபார்ம் என்ன எடுக்க போறோம்னா wear. Okay, there is a two thing. என்ன அப்படின்னா வேர் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, வியர் அப்படிங்கிறது இருக்கு. இது நம்ம ஹோமோஃபோன்ஸ்ல பார்ப்போம். வேர் அண்ட் வியர் அப்படிங்கிறது. வேர் அப்படிங்கிறது நமக்கு எங்க வரும்னா வேர்ப்ஸ்ல வரும். ஸோ வியர் அப்படிங்கிறதுல என்னன்னா இதுவுமே வேர்ப், இது வந்து ஆனா ஃபார்ம்ஸ்ல வரும். We do, we three. அதாவது வியர் அப்படிங்கிறது வந்து அணிய. ஸோ ஏதோ ஒரு விஷயம், watch, dress, socks, anything. So ஒரு ஆப்ஜெக்டை நம்ம எடுத்துக்கிறோம், நமக்கு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா, அந்த அணிய. இந்த வேர் அப்படிங்கிறது வந்து பாஸ்ட்ல யூஸ் பண்ணக்கூடிய வேர்ப். ஸோ நம்ம அங்கே வந்துருது. ஸோ வியருக்கும் வேருக்கும் there is a வித்தியாசம், அதாவது there is a difference இல்லையா? ஸோ இருக்கு. இப்போ இங்க வியர் எடுக்கிறோம் அப்படிங்கும் போது அணிய அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ வி டூக்கு என்ன மேம் வரும்னா ஓர், அணிந்தார். வி த்ரீக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓன் அப்படிங்கிறது தான். வியர், ஓர், ஓன். ஸோ இந்த இடத்துல ஆர் சைலண்ட் வரும் வி த்ரீல, அப்ப ஓன் அப்படின்னு வரும். இந்த இடத்துல இது என்ன சொல்றாங்கன்னா அணிந்திருப்பார். ஸோ அப்ப வியர் போது நமக்கு என்ன வரும்? வி ஒன்ல வரும். வோர் அப்படிங்கும் போது அணிந்தார் வி டூல வரும். இது வி த்ரீல வரும், அணிந்திருப்பார். வியர், வோர், வோன் அப்படிங்கிறது இது செப்பரேட்டா ஹோமோஃபோன்ஸ்ல ரெண்டையும் போட்டு கம்பைன் பண்ணிக்கூடாது, கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது நீங்க. ஓகே, ஸோ நம்ம வேர்ப் வந்து வியருங்கிறது எடுத்திருக்கோம். இந்த வியரை வச்சு நம்ம சப்ஜெக்ட்ல எப்படி ரிலேட் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ எப்படி ரிலேட் பண்ண போறோம்னா சப்ஜெக்ட். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ல வந்து ரூல் இருக்கு. அந்த ரூலை நம்ம அப்ளை பண்ண போறோம். நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்கான ரூல் என்னது? Will have இல்லையா? Will have plus V three. So future பர்ஃபெக்ட்டுக்கு என்ன ரூல் அமைக்க முடியும்? வி த்ரீங்கிற ரூல் அமைக்க முடியும். ஸோ we three. அப்போ நமக்கு என்ன ரெடியா இருக்கு? ரூல் வந்து நமக்கு ரெடியா இருக்கு. இப்போ ரூலுக்கு ஏற்ற சென்டென்ஸை நம்ம அமைக்க போறோம். எக்ஸாம்பிள் என்ன பண்ண போறோம்? ஸோ ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறோம். She will have worn. So she will have worn. அவள் அணிந்திருப்பாள். அதாவது என்ன? அவள் அணிந்திருப்பாள். எதை அணி அணிந்திருப்பாள் அப்படின்னா நீங்க அதை ஃபில் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. ஆனா she will have worn அப்படிங்கும் போது அவள் அணிந்திருப்பாள், முடிஞ்சிருச்சு. இது இது மட்டுமே நீங்க சொல்லலாம். இல்ல எதைன்னு நீங்க இண்டிகேட் பண்ணணும்னா நீங்க அதையுமே அங்க இண்டிகேட் பண்ணலாம். ஸோ அப்ப she will have worn my socks. நீங்க இதுக்கு பதில் வாட்ச், ட்ரெஸ், எனிதிங் நீங்க என்ன சொல்லணுமோ அதை நீங்க சொல்லிக்கலாம். ஸோ அப்ப அவள் அணிந்திருப்பாள். சாக்ஸுங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க? காலுறை இல்லையா? ஸோ அப்ப சாக்ஸுங்கிறது. அப்போ she will have worn. ஓனுங்கிறது நம்ம ஏற்கனவே வச்சிருக்கோம், அணிந்திருப்பார் அப்படிங்கிறத இப்ப நம்ம எழுத போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் அவள். அவள் என்ன பண்ணியிருப்பா? அவ வந்து ரெண்டாவது my socks, என் காலுறைகளை. ஏன் இங்க காலுறைகளைன்னு எழுதுறோம் அப்படின்னா சாக் அப்படின்னா ஒண்ணு காலுறை, நான் சாக்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன். ஸோ அப்ப காலுறைகளை. ஸோ சாக்ஸுக்கானது காலுறைகளை. Will have worn இல்லையா? ஸோ அப்ப அவள் என் காலுறைகளை அணிந்திருப்பாள். ஸோ அப்ப அவள் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்துருச்சு. என் காலுறைகளைங்கள தான் my socks அப்படிங்கிறது. Will have வோனுங்கிறது எங்க வந்துருச்சு? மூணாவது இடம், அணிந்திருப்பாள் அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்ப நம்ம ஓனுக்கு மட்டும் தானே மேம், இதுக்கு கிடையாதுன்னு கேட்டீங்கன்னா இதை சேர்த்தாதான் அணிந்திருப்பாள்ன்றது வரும். யாரை சேர்த்தாதான் will have. ஏன்னா வில் ஹாவ்ங்கிறதா என்ன ரோல் பிளே பண்ணுது? ஃபியூச்சர் பர்ஃபெக்டா பிளே பண்ணுது. அதனால will have ஓனுங்கும் போது தான் அணிந்திருப்பாள் அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த வியர், வோர், வோன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜென்ரலான ஒன்று, நம்ம அடிக்கடி எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை தான். இதை நீங்க யூஸ் பண்ணுங்க. இதை யூஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் சென்டென்ஸ் எழுதுங்க.
எழுதுறது இல்லாம பேசியும் பழகுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பேசி பழகுறீங்களோ அவ்வளோ ஷார்ட்டா நீங்க இங்கிலீஷ்ல கான்வெர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு நியூ சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த அவெஞ்சர்ஸ்னா கிரேஸுங்க. அப்படிதான் நம்ம எல்லாருக்குமே ஹல்க்ன்ற கேரக்டரையும் பிடிக்கும். அப்படி ஹல்க்ன்ற கேரக்டர்ல நடிச்ச மார்க் ரெஃபலோவை மறக்கவே முடியாது. இவர் டூ தௌசண்ட்ல ஒரு கனவு கண்டிருக்காரு. அதுவும் ஷூட்டிங் ஸ்பாட்ல கேரவன்ல தூங்கிட்டு இருக்கும் போது அந்த கனவுல ஏதோ ஒரு வாய்ஸ் வந்து உன்னோட பிரெயின்ல கட்டி இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே இவருக்கு ஷாக், இல்லை சம்மந்தமே இல்லாம நம்மளுடைய கனவுல இப்படி வருதே அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணியிருக்காரு. அப்போ நிஜமாவே இவருக்கு பிரெயின் டியூமர் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அவரும் சரி இவரை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்காங்க. ஆனா அந்த ஸ்கேன்ல கோல்ஃப் பால் சைஸுக்கு ஒரு கட்டி இருக்கிறத பார்த்துருக்காங்க. உடனே ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால அவர் தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு மேட்ரு கனவுல நமக்கு வரதெல்லாம் அப்ப நிஜமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். நைன்டீன் சிக்ஸ்டில சைனால ஒரு விஷயத்த பண்ணாங்க. என்னன்னா, இந்த சிட்டுக்குருவினால விவசாயம் எல்லாம் பாழாகுது, அதனால சிட்டுக்குருவிகள் எல்லாத்தையும் போட்டு தள்ளிடணும் அப்படின்றதுக்காக இனிஷியேட் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு மக்களே வேற சப்போர்ட் பண்ணதான் சொல்றாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணும்போது நிறைய சிட்டுக்குருவிகள் இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறமா அதோட இனப்பெருக்கம் கம்மியாயிருச்சு. ஆனா பூச்சிகள் நிறைய இருக்கும் இல்லையா, அதனால விவசாய நிலங்கள் பழுதாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணியும் அந்த பூச்சிகளை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனா இந்த பறவைகள் இருக்கிற வரைக்கும் அதை ரொம்ப பராமரிச்சு பார்த்துக்குச்சு அப்படின்ற மாதிரி அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெக்டிஃபை ஆகிறதுக்கு பல வருஷங்கள் ஆயிருக்கு. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி காட்டுக்குள்ள வேட்டையாடுறதுக்காக ஒரு தாத்தாவும் உங்க பேரனும் போயிருக்காங்க. அப்போ ஒரு மானு அது என்ன பண்ணுதுன்னு தெரியாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. திடீர் திடீர்னு போய் மரத்துல முட்டிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு காலில் நடந்து போய் அப்படியே ஆத்துக்குள்ள விழுந்துருச்சு. இந்த மேட்ரு எல்லாத்தையுமே பார்த்துருக்காங்க. அண்ட் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் கிட்ட சொல்லும் போது இப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி அதுக்கப்புறமா தெரிய வந்தது என்னன்னா, சிடபிள்யூடி கிரானிக் வேஸ்டிங் டிசீஸ் அப்படின்றது மேபி வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்ல அதுதான் அப்படின்னே சொன்னாங்க. ஏன்னா இந்த ஒரு ஸ்டேஜ் வரும்போது தன்னைத்தானே அழிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மானுக்கே தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல வரும். இது கியூரே பண்ண முடியாது, நான் ட்ரீட்டபிள் டிசீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேரின்னு ஒருத்தங்க அவங்க வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்திருக்காங்க. குளிக்கிறதுக்காக அவங்க பாத்டப்ல உட்காந்து குளிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த டைம்ல யாரோ ஒருத்தங்க நிக்கிற மாதிரி இருக்கேப்பா அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. உடனே ஹாட் வாட்டரை செம்ம ஹாட்டா வச்சுட்டு பட்டுன்னு அவங்க மேலே அடிச்சுட்டு போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. போலீஸும் வந்திருக்காங்க. அப்ப பார்த்தா ஒரு வயசான லேடி அங்கே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன மேட்டர் ஆயிருக்குன்னா, ஆக்சுவலாக அந்த வயசான லேடிக்கு கடன் தாங்க முடியாமல் அந்த வீட்டை விற்றுருக்காங்க. அந்த டைமில் வேற வழி இல்லாமல் இவங்களும் வாங்கியிருக்காங்க. ஆனால் வீட்டை விட்ட சோகத்தில் எப்படியாவது இவங்களை ஏதாவது பண்ணிடணும் அப்படின்றதுக்காக அந்த வயசான லேடி உள்ளே வந்திருக்காங்களாம். காரணம் என்னன்னா இவங்க கிட்டேயும் இன்னொரு கீ இருந்திருக்கு. அதனால புது வீடுக்கு போகும்போது எப்பவுமே உங்களுடைய லாக்கை சேஞ்ச் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஒரு சில பேர் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவைலாம் குளிப்பாங்க. ஆக்சுவலாக டெய்லியும் குளிக்கிறதே ஓகே, அதுக்குன்னு ரொம்ப ஒர்க்கு ஒர்க்குன்னு தேய்ச்சலாம் குளிக்கவே கூடாது. ஏன்னா நம்மளுடைய ஸ்கின்ல நேச்சுரலாகவே நிறைய ஆயில்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். இப்படி நம்ம தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறதுனால மேபி அது ஸ்பாயில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிக்கலாம், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிச்சாலுமே ஸ்கின்னுக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல என்ன பண்றதுனே தெரியாம இருப்போம் இல்லையா, அப்போ ஒண்ணுமே தோணாது. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேனு சொல்றேன். டப்புன்னு லிஃப்ட் ஒயர் கட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த டைம்ல யாரா இருந்தாலும் சரி பட்டுன்னு கீழே படுத்தரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படி நிக்கிறதை விட இப்படி படுக்கிறதுல ரிஸ்க் கம்மி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒரு வருஷத்துல த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இருந்தா கூட ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இத்தனை விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க மலைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புதஞ்சிருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் பதினெட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் பதினெட்டுல என்ன அப்படின்னா, அணுவின் அடிப்படை பொருளான மின்னணு எனப்படும் எலக்ட்ரானை கண்டறிந்த ஜே ஜே தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு இயற்பியலாளர். இவருடைய கண்டுபிடிப்புகள் ஏராளங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நீர்ச்சுழியங்களினுடைய அந்த இயக்கவியல் தொடர்பான அந்த ஆய்வுகளுக்காக இவருக்கு ஆத்மசு பரிசு வந்து பெற்று கொடுத்தது. அது மட்டுமல்லாமல் மின்னிறக்க குழாய்களில் மின்சாரத்தை செலுத்தும் போது ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள் தொடர்பான ஆய்வுகளுக்காக இயற்பியலுக்கான நோபல் பரிசை வந்து இவருக்கு பெற்று கொடுத்ததுங்க. இவருடைய ஆய்வுகள்ல வந்து நிறைய நூல்களையும் வந்து இவர் வெளியிட்டிருக்கிறார். அதுல வந்து குறிப்பாக applications of dynamic to physics and chemistry என்ற அந்த ஆய்வு கட்டுரைகள் வந்து மிகவும் பிரபலமான ஆய்வு கட்டுரைகள். இவருடைய பல கண்டுபிடிப்புகள்ல வந்து நேர் அதாவது எதிர்மின் கதிர்கள் தொடர்பாகவும் பல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார். Change of the mass ratio, அந்த மின்னூட்ட நிறை தொடர்பான அந்த மாஸ் ரேஷியோ தொடர்பான ஆய்வையும் வந்து இவர் மேற்கொண்டிருக்கிறார். இப்படி புகழ்பெற்ற இயற்பியலாளரான ஜே ஜே தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் பதினெட்டாம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் பதினெட்டுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ் எம் ராமநாதன் அவர்களுடைய நினைவு தினங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. என்னங்க எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஆமாங்க, நம்முடைய நடிகை ஆச்சி மனோரமா அவர்களுடைய கணவர் தாங்க எஸ் எம் ராமநாதன் அவர்கள். இவர் மிகச்சிறந்த ஒரு நாடக நடிகர் மற்றும் திரைப்பட நடிகராகவும் இவர் இருந்திருக்கிறார். இவர் கதாநாயகனாக வந்து பார்த்தீங்கன்னா தேடி வந்த லட்சுமி, அதே மாதிரி வந்து கருந்தேள் கண்ணாயிரம் போன்ற படங்கள்ல வந்து இவர் நடித்திருக்கிறாருங்க. திரைப்பட நடிகராகவும் இவர் நடித்திருக்கிறார். இவர் மிகச்சிறந்த ஒரு நாடக நடிகர். நாடக நடிகர் இவர் இணைந்து நடிக்கும் போதுதான் மனோரமா அவர்கள் காதல் திருமணம் வந்து இவர் செய்து கொண்டாருங்க. அதன் பிறகு அவர் வாழ்வியலில் வந்து ஏற்பட்ட மாற்றம் காரணமாக, சில பிரச்சனைகள் காரணமாக அவர் மனோரமா அவர்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு புகழ்பெற்ற ஒரு திரைப்பட நடிகராகவும் நாடக நடிகராகவும் விளங்கிய எஸ் எம் ராமநாதன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் பதினெட்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.